டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வைத்த இந்தியாவுடைய மகத்தான அரசியல் சட்டத்தினுடைய முகப்பு பக்கத்தில் செக்யூலர் மதச்சார்பின்மை என்கிற வார்த்தை இருக்கும் வரையில் modi யால், amithsha வால், ஆர் எஸ் எஸ் ஆல் இந்தியாவில் சிஏஏவை அமல்படுத்த முடியாது. நான்கு வருடங்களுக்கு பிறகு ஒரு ரமலான் மாதத்தில் திடுப்பென்று தேர்தல் அறிவிப்பதற்கு மூன்று நாட்கள் இருப்பதற்கு முன்பு modi யும் amithsha வும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து பதட்டத்தோடு சிஏஏவை அமல்படுத்துகிறார் என்றால் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வைத்த இந்தியாவுடைய மகத்தான அரசியல் சட்டத்தினுடைய முகப்பு பக்கத்தில் செக்யூலர் மதச்சார்பின்மை என்கிற வார்த்தை இருக்கும் வரையில் modi யால், amithsha வால், ஆர் எஸ் எஸ் ஆல் இந்தியாவில் சிஏஏவை அமல்படுத்த முடியாது. நான்கு வருடங்களுக்கு பிறகு ஒரு ரமலான் மாதத்தில் திடுப்பென்று தேர்தல் அறிவிப்பதற்கு மூன்று நாட்கள் இருப்பதற்கு முன்பு modi யும் amithsha வும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து பதட்டத்தோடு சிஏஏவை அமல்படுத்துகிறார் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? சிம்பிள். அதாவது இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு வரவிருக்கிறது. ஒரு மிக முக்கியமான செய்தி ஒரு பெரிய பூகம்பத்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் விளைவிக்க இருக்கிறது. அது என்ன? தேர்தல் பத்திரம் மூலமாக பாஜக செய்திருக்கக்கூடிய உலக வரலாற்றில் இல்லாத அளவிற்கான இமாலய ஊழல். இந்த ஊழல் பற்றி மக்கள் பேசாமல் இருப்பதற்கு, அதை பற்றி ஊடகங்கள் விவாதிக்காமல் இருப்பதற்கு C A A என்கிற விஷயத்தை modi கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததற்கு எதிராக திடுப்பென்று திடீரென்று சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறது கேரள அரசு. இந்த சட்டத்தை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். இந்த சட்டம் இந்திய மதச்சார்பின்மைக்கு எதிரானது, இந்தியாவிற்கு எதிரானது. உடனடியாக இந்த சட்டத்தை இல்லாமலாக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு கேரள அரசு உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் modi க்கும் amithshaவிற்கும். அன்றைக்கு C A A என்று சொல்லக்கூடிய சட்டத்தை எதிர்த்து ஷாகின் பாகில் எங்கள் நாட்டின் சகோதரிகளும் தாய்மார்களும் போராடினார்கள் என்றால் இந்தியா முழுவதும் இனி வரும் நாட்களில் ஷாகின் பாகாக மாறப்போகிறது. இண்டு இடுக்கு மூலை முடுக்கெல்லாம் ஷாகின் பாகாக மாறப்போகிறது. ஷாகின் பாக் என்று சொல்லக்கூடியது முழுவதுமாக இந்தியா முழுவதும் ஒலிக்கக்கூடிய பெயராக மாறப்போகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. இரண்டு திட்டங்களை இதற்கு பின்னால் தீட்டியிருக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ். அது என்ன தெரியுமா? நான் ஏன் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து சொல்றேன் அப்படின்னா, எல்லாம் ஆர்எஸ்எஸ் தான். modi கருவி. modi ஆர்எஸ்எஸ் சொன்னால் அச்சு பிழை இல்லாமல் அப்படியே செயல்படுத்தக்கூடிய ஆள். குஜராத்ல ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை செய்து முடித்த காரணத்தினால்தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட சன்மானம் தான் இந்தியாவுடைய பிரதமர் பதவி. அதில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம இதெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம், சரியா? இப்ப நான் என்ன சொல்ற வரேன் அப்படின்னா, ஆர்எஸ்எஸும் அந்த அதானியும் அம்பானியும் சேர்ந்து என்ன முடிவுகளை என்ன கொள்கைகளை modi யின் கைகளில் வகுத்து கொடுக்கிறார்களோ அதை செய்யக்கூடிய நபர்களாகத்தான் modi யும் amithshaவும் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர்கள் வேண்டும், இவர்கள் இருக்கிறார்கள், அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ரெண்டு திட்டங்கள். ஒன்று, இன்றைக்கு வந்து எஸ்பிஐ வந்து எவ்வளவு மோசடிகள் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு கோடிகளை அம்பானி அதானிட்டிருந்து modi வாங்கியிருக்கிறார், பாஜக வாங்கியிருக்கு அப்படிங்கிற தகவல் முழுமையாக வெளிவரக்கூடிய நாள் இன்றைக்கு. நம்ம யாரும் இதை பத்தி பேசக்கூடாது. இன்னொன்று, C A A என்று சொல்லக்கூடிய சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரானது என்று ஆர் எஸ் எஸ் ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி விடுவதன் மூலமாக இந்துக்கள் அனைவரும் நமக்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனால் இது நடக்கப் போவதில்லை. காரணம், இன்றைக்கு இந்த C A A என்கிற ஒரு சட்டம் அமல்படுத்தப்பட்டது என்கிற செய்தி வந்த அடுத்த கணமே அசாம், உத்தரப்பிரதேசம், டெல்லி மிகப்பெரிய அளவிலான மக்கள் போராட்டங்களை சந்திக்க துவங்கி இருக்கிறது. ஷாகின்பாக் என்று சொல்லக்கூடிய இடம் இருக்கிறது அல்லவா? இந்திய வரலாற்றில் ஷாகின்பாக் போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 மார்க் இருக்கிறது, ஒரு மிக முக்கியமான வரலாற்று சுவடு அது. இன்றைக்கு modi யும் amithshaவும் பயந்து என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஷாகின்பாகை சுற்றி இராணுவத்தை குவித்து வைத்திருக்கிறார்கள். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த இரண்டு திட்டத்தையும் இந்திய மக்கள் இல்லாமல் ஆக்கி இருக்கிறார்கள். அதனாலதான் நான் துவக்கத்திலே சொன்னேன். என்ன சொன்னேன்? அதாவது மிகப்பெரிய அளவில் அன்றைக்கு C A A என்கிற விஷயத்திற்கு எதிராக ஷாகின் பாகில் நம் வீட்டின் தாய்மார்களும் சகோதரிகளும் போராடினார்கள் என்றால், ஜம்மு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை போராட்ட களத்திற்கு தாய்மார்கள் வருவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்தையும் ஷாகின் பாகாக, இந்தியாவுடைய ஒவ்வொரு இடத்தையும் ஷாகின் பாகாக மாற்றப் போகிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்குற முடியும் ஏதாவது, அதாவது சத்யபால் மாலிக் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நீங்க மறந்துடாதீங்க.
தேர்தல் நெருங்க நெருங்க தோல்வி பயத்தில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய modi, amithsha, ஆர் எஸ் எஸ் காரர்கள் எவ்வளவு பதட்டமான சூழலையும் உருவாக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். ஏனென்றால் அவர்கள் கைகளில் ஏராளமான திட்டங்களோடு முன்னாடி இவங்களுடைய முன்னோர்கள் வந்து ஏராளமான திட்டங்கள் தீட்டி ஆட்சிக்கு வந்தவர்கள் தான். பாபர் மசூதி இடிக்கப்பட்டதிலிருந்து, காந்தியார் படுகொலையிலிருந்து, குஜராத் இனப்படுகொலையிலிருந்து சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லையா? எல்லாவற்றையும் திட்டமிட்டு கனகச்சிதமாக நடத்தி வாக்கு வங்கி அரசியலில் வெற்றி பெற்று வந்தவர்கள்தான் இந்த கும்பல் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு சட்டத்தை அமல்படுத்துவதன் மூலமாக, மக்கள் தெருக்களில் குவிவதன் மூலமாக, இப்ப நமக்கெல்லாம் தெரியும் கல் எடுத்தெறிஞ்சான். இப்ப ராம நவமி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அப்பாவி ஒரு சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் கல் எடுத்து எறிஞ்சான்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கியதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு, நிறைய இருக்கு. அப்ப அதே மாதிரி திட்டங்களோடு இருக்கிறார்கள் இவர்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, இந்திய அரசியல் சட்ட அரசியல் சட்டத்தினுடைய முகப்பு பக்கத்தில் இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. அந்த மதச்சார்பற்ற என்கிற வார்த்தை இருப்பதை மக்கள் தான் உறுதி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதை நிலைநிறுத்தி கொண்டிருப்பது மக்கள், மக்களுடைய ஒற்றுமை. அதுல பிரச்சனை உருவாக்குவதற்கு ஆர் எஸ் எஸ் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு நாம் அனுமதிக்கலாமா? இந்திய மக்கள் அதற்கு அனுமதிக்கலாமா? அனுமதிக்க மாட்டார்கள், ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். அந்த நம்பிக்கையில்தான் இந்தியாவினுடைய இந்திய தாய் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம காக்க வேணும், நம்ம காக்கணும் இல்லையா? இந்திய தாயை யாரிடமிருந்து காப்பாற்றணும்? ஆர் எஸ் எஸ் பாஜக இருந்து காப்பாற்றணும். ஏன்னா இந்திய தாயை இன்றைக்கு இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடை இன்றைக்கு யார் பாழ்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்? இவர்கள் தான் பாழ்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் modi யும் amithshaவும் அவர்களுடைய திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்த முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவை முறியடிக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனாலதான் இது இப்போ கோர்ட்ல போக போகுது. கோர்ட்ல போனா இந்த சட்டம் நிற்காது, போயிடும். இன்றைக்கு வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி அறுபத்தி ஆறு வழக்குகள், C A A தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கு. ஒவ்வொன்றா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப தேர்தல் பத்திரம் மாதிரி திடுப்புன்னு கொண்டு வந்து ஆர் எஸ் எஸ் உடைய தலையிலே போட போறாங்க. இந்த சட்டம் செல்லாது அப்படின்னு. இது நடக்க போகுது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.